வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசீர்வதிப்பார். பொதுவாகவே கன்னி ராசிக்காரர்கள் இயல்பாகவே ஒழுங்கு, சீர்மை, நுட்பம், விவேகம் ஆகியவற்றின் சங்கமமாக இருப்பவர்கள். இவர்களின் சிந்தனை மிக தெளிவானது. எந்த விஷயத்தையும் மேலோட்டமாக பார்க்காமல் அதன் அடிப்படை முதல் ஆழமாக ஆராய்ந்து புரிந்து கொள்ளும் தன்மை கொண்டவர்கள். வாழ்க்கையில் சிறிய விஷயங்களுக்கு கூட அதிக முக்கியத்துவம் அளித்து ஒவ்வொரு செயலும் சரியான முறையில் நடைபெற வேண்டும் என்று விரும்புவார்கள். பிறர் கவனிக்காத குறைகளை இவர்கள் உடனே கண்டுபிடிப்பார்கள். ஆனால் அதையே தீர்வு காணும் வழியாக மாற்றும் அறிவாற்றலும் இவர்களிடம் நிறைந்திருக்கும். அமைதியான தோற்றம் இருந்தாலும் உள்ளுக்குள் தொடர்ந்து செயல்படும் அறிவு இயந்திரம் போல இவர்களின் மனம் ஓயாமல் இயங்கிக் கொண்டிருக்கும். கன்னி ராசிக்காரர்களின் பேச்சு நடை மென்மையானதாக இருந்தாலும் அதில் உள்ள கருத்துக்கள் மிகவும் வலுவானதாக இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகளை தவிர்த்து நேர்த்தியாகவும் பொருத்தமாகவும் பேசும் பழக்கம் இவர்களுக்கு உண்டு. யாரையும் காயப்படுத்த வேண்டாம் என்பதற்காக உண்மையை கூட மென்மையாக சொல்ல முயற்சிப்பார்கள். அதே நேரத்தில் தவறு நடந்தால் அதை சுட்டி காட்டாமல் விடமாட்டார்கள். நியாயம், நேர்மை, ஒழுக்கம் ஆகியவை இவர்களின் வாழ்க்கை கோட்பாடுகளாக இருப்பதால் பிறரிடம் அதையே எதிர்பார்ப்பார்கள். இதனால் சில நேரங்களில் கடுமையானவர்களாக தோன்றினாலும் அவர்களின் நோக்கம் எப்போதும் நல்லதையே நோக்கியதாக இருக்கும். கன்னி ராசிக்காரர்கள் அசாதாரண திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். எந்த வேலை கொடுத்தாலும் அதை முழுமையாகவும் பிழையில்லாமலும் செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். அலட்சியம், அவசரம், அரை மனப்பான்மை போன்றவற்றை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியாது. இதனால் நிர்வாகம், கணக்கியல், மருத்துவம், கல்வி, ஆய்வு, எழுத்து, கணினி போன்ற துறைகள் போன்றவற்றில் மிகச்சிறந்த முன்னேற்றம் காண்பார்கள். மேலதிகாரிகளின் நம்பிக்கைகளை எளிதில் பெறும் தன்மை இவர்களுக்கு இருப்பதால் படிப்படியாக உயர்ந்த பதவிகளையும் அடிப்பார்கள். பண விஷயங்களில் கன்னி ராசிக்காரர்கள் மிகுந்த கவனத்துடன் நடந்து கொள்வார்கள். தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து சேமிக்கும் எதிர்கால பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். ஒரே நாளில் பெரிய பணக்காரராக வேண்டும் என்ற ஆசை இவர்களுக்கு இல்லை என்றாலும் திட்டமிட்ட உழைப்பின் மூலம் நிலையான செல்வத்தை உருவாக்குவார்கள். வீடு, நிலம், வாகனம் போன்ற சொத்துக்களை வாங்குவதிலும் மிகுந்த யோசனையுடனும் கணக்குடனும் செயல்படுவார்கள். மெதுவாக சென்றாலும் உறுதியான முன்னேற்றம்தான் இவர்களின் பொருளாதார பாதையாக இருக்கும். கன்னி ராசிக்காரர்கள் பொறுப்புணர்ச்சியுடன் எடுத்துக்காட்டாக இருப்பார்கள். தங்களுடைய குடும்பத்தின் நலன், பாதுகாப்பு, எதிர்காலம் ஆகியவற்றை முதன்மையாக கருதுவார்கள். அன்பை வெளிப்படையாக காட்டாமல் இருந்தாலும் செயலில் அதை நிரூபிப்பார்கள். துணையின் சிறிய தேவைகளையும் கவனித்து நிறைவேற்ற முயல்வார்கள். ஆனால் பெர்ஃபெக்ஷனை அதிகமாக எதிர்பார்ப்பதால் சில நேரங்களில் மனக்கசப்புகள் உருவாகலாம். இருந்தாலும் புரிதல் ஏற்பட்டால் நீண்ட காலம் நிலைக்கும் உறுதியான உறவுகளை உருவாக்கும் சக்தி இவர்களிடம் உள்ளது. ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த உலகத்தை ஆழமாக வடிவமைக்கும் கண்மூடித்தனமான நம்பிக்கைகளை விட காரணம் மற்றும் விளக்கம் கொண்ட ஆன்மீகத்தை விரும்புவார்கள். தியானம், சுய ஆய்வு, புத்தக வாசிப்பு போன்றவற்றின் மூலம் மன அமைதிகளை பெற முயற்சிப்பார்கள். வாழ்க்கை என்பது ஒழுங்கும் அர்த்தமும் கொண்ட பயணம் என்ற நம்பிக்கையுடன் வாழும் இவர்களுக்கு காலப்போக்கில் அதிக ஞானமும் தெளிவும் கிடைக்கும். தங்கள் அனுபவங்களின் மூலம் பிறருக்கும் வழிகாட்டும் நிலைக்கு உயர்வதே கன்னி ராசிக்காரர்களின் உண்மையான உயர்வு எனலாம். அதாவது கன்னி ராசிக்காரர்களுக்கு பணக்கார யோகம் திடீரென்று வந்துவிடும் வகையில் அல்ல, ஆனால் காலப்போக்கில் உறுதியாக உருவாகும் வகையில் அமையும். இவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு ரூபாயும் உழைப்பின் மதிப்பை உணர்ந்து சம்பாதிக்கப்படும். ஆரம்ப காலங்களில் வருமானம் சாதாரணமாக இருந்தாலும் அனுபவம் கூடி கூட அறிவும் திறமையும் வளர வளர பணவரவு நிலையாக அதிகரிக்க தொடங்கும். எளிதில் ஏமாறாத தன்மை, கணக்கு பார்த்து முதலீடு செய்யும் பழக்கம் ஆகியவை இவர்களை நஷ்டங்களிலிருந்து காப்பாற்றும். பிறர் ஆடம்பர வாழ்க்கையில் சிக்கிக்கொள்ளும் இடங்களில் கன்னி ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனமாக சேமிப்பையும் சொத்து சேர்ப்பையும் செய்து நடுத்தர வயதில் நல்ல செல்வ நிலையை அடைவார்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு என்பது ஒரு கனவு மட்டுமல்ல, வாழ்க்கையின் அடிப்படை பாதுகாப்பு எனும் உணர்வு. அதனால் வீடு வாங்கும் விஜயத்தில் மிகுந்த திட்டமிடலுடன் செயல்படுவார்கள். சட்ட பிரச்சனை இல்லையா, ஆவணங்கள் சரியாக உள்ளதா, எதிர்காலத்தில் மதிப்பு உயரும் இடமா என அனைத்தையும் ஆராய்ந்த பிறகே முடிவெடுப்பார்கள். இதனால் சிலர் தாமதமாக வாங்குகிறார்கள் என்று நினைத்தாலும் உண்மையில் அவர்கள் எடுக்கும் முடிவு மிக சரியானதாக இருக்கும். பொதுவாக 30 வயதிற்கு பிறகு அல்லது தொழில் வாழ்க்கையில் நிலை பெற்ற பின்பு கன்னி ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் வலுவாக அமையும். அந்த வீடு அவர்களுக்கு மன அமைதிகளையும் குடும்ப வளர்ச்சியும் தரும் புனிதமாக இடமாகவே மாறும். கன்னி ராசிக்காரர்கள் கார் வாங்கும் போது பெருமைக்காக அல்ல, தேவைக்கும் வசதிக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எந்த கார் நீடித்த பயன்பாட்டிற்கு ஏற்றது, எரிபொருள் செலவு குறைவா, பராமரிப்பு செலவு சுலபமா என்று அனைத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பழக்கம் இவர்களுக்கு உண்டு. அதனால் ஒருமுறை கார் வாங்கினால் அது நீண்ட காலம் பயன்படும் வகையில் ஒரு கட்டத்தில், குறிப்பாக குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும் நேரத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல வாகன யோகம் கிடைக்கும். அந்த வாகன யோகம் அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதோடு சமூகத்தில் அவர்களுக்கு மரியாதைகளையும் ஏற்படுத்தும். கன்னி ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை வெளிப்படையான காதல் காட்சிகளால் நிறைந்திருக்காமல் இருக்கலாம். ஆனால் உள்ளார்ந்த புரிதலும் நம்பிக்கையும் நிறைந்ததாக இருக்கும். துணையை மிக நுணுக்கமாக கவனிப்பார்கள். அவர்களின் சிறிய பழக்கங்களையும் விருப்பங்களையும் நினைவில் வைத்திருப்பார்கள். குடும்பம் சரியாக இயங்க வேண்டும், பொருளாதாரம் சீராக இருக்க வேண்டும், எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதில் அதிக கவனம் செலுத்துவார்கள். சில நேரங்களில் குறை சொல்லும் பழக்கம் திருமணத்தில் சின்ன மன வருத்தங்களை உருவாக்கலாம். ஆனால் இருவரும் புரிந்து கொண்டால் கன்னி ராசிக்காரர்களின் திருமணம் நீண்ட காலம் நிலைத்திருக்கும் உறுதியான பந்தமாகவே மாறும். கன்னி ராசிக்காரர்களுக்கு ராஜ வாழ்க்கை என்றால் அரண்மனை வாழ்க்கை அல்ல, ஆனால் மரியாதை, மதிப்பு, செல்வாக்கு கொண்ட வாழ்க்கை. இவர்களின் அறிவும் ஒழுக்கமும் அவர்களை மற்றவர்களிடமிருந்து உயர்த்தி காட்டும். வேலை இடங்களில் ஆலோசனை கேட்கப்படும் நிலை, குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொறுப்பு, சமூகத்தில் நம்பிக்கைக்கூடிய நபர் என்ற பெயர் ஆகியவை இவர்களின் ராஜயோகத்தின் அடையாளங்கள். காலப்போக்கில் பிறர் உழைக்காமல் பேசும் இடத்தில் கன்னி ராசிக்காரர்கள் அமைதியாக உழைத்து உயர்ந்த இடத்தை அடைவார்கள். அதுவே இவர்களின் உண்மையான ராஜ வாழ்க்கை. அந்த வகையில் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வரைக்கும் வீட்டில் கோபம் ரோசப்படாமல் இருப்பதும் நல்லது. கணவன் மனைவி இருவரும் இணக்கமாக செல்வதும் நல்லது. உத்தியோகம், வியாபாரம், தொழிலில் ஏற்றம் ஏற்படும். பயணங்களை அதிகமாக மேற்கொள்வீர்கள்.
பாஸ்போர்ட்டுகளை தயாராக வைத்துக் கொள்வது நல்லது. வேற்று மதத்தவரால் அதிகளவில் ஆதாயங்கள் ஏற்படக்கூடும். கடல் கடந்து வாசல், கடல் கடந்த தொழில் செய்யும் யோகங்கள் உண்டாகும். திருமணம் தொடர்பான பிரச்சனைகளில் மட்டும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. இந்த மாதத்திற்கு பிறகு திருமணத்தில் அனுகூலம் காணப்படும். உறவுகளில் ஏற்றங்கள் ஏற்படும். ஏற்கனவே திருமணத்தில் பாதிப்பை சந்தித்தவர்களுக்கு மறுமணம் உண்டாகும். யோக பலத்தை அதிகளவில் பெறலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் பெரிய ஏற்றங்கள் உண்டாகும். தனிப்பட்ட முறையில் பெரிய செல்வாக்கு, அனுகூலங்கள் எல்லாமே உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். அரசு அரசியலில் கொஞ்சம் இணக்கமாக சண்டை சச்சரவுகள் செய்யாமல் இருப்பதும் நல்லது. பெரிய அளவில் பேசப்படும் வாய்ப்புகள் உள்ளது. உணர்ச்சி வசப்படாமல் பேசப்படுவதும் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இந்த மாதம் வரை கோபப்படாமல் இருப்பதும் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அபிராமி அந்தாதியில் 40, 59, 75வது பாடல்களை படிப்பது நன்மைகளை தரும். தெய்வ காரியங்கள் அதிகமாக செய்வீர்கள். கோயில் திருப்பணிகளை அதிகளவில் செய்யும் யோகங்கள் ஏற்படும். அன்னதானம் செய்வீர்கள். தைரியம், நம்பிக்கை அதிகரிக்கும். இந்த மாதம் நிறைய விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அலர்ஜி, தோல் பிரச்சனை, பல் மயக்கம் போன்ற தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனம் தேவை. பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை தரும். கோளார் பதிகத்தை சொல்லித் தருவது உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது திடீரென வந்து போகும் ஒன்றல்ல. சரியான நேரத்தில் சரியான உழைப்புக்கு பிறகு மலரும் ஒரு வாய்ப்பு. ஆரம்ப காலங்களில் பல சோதனைகள், தாமதங்கள், எதிர்பாராத தடைகள் ஏற்படலாம். ஆனால் அவை அனைத்தும் இவர்களை இன்னும் வலிமையானவர்களாகவும் அனுபவம் நிறைந்தவர்களாகவும் மாற்றும். பொதுவாக 28 முதல் 32 வயதுக்குள் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்பம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வேலை உயர்வு, புதிய பொறுப்புகள், வருமான உயர்வு போன்ற நல்ல மாற்றங்கள் வரத் தொடங்கும். அதன் பிறகு 36 வயதுக்கு பிறகு கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை மிகவும் நிலையாக மாறி அவர்கள் விரும்பிய வாழ்க்கை பாதையில் உறுதியாக நடைபோடும். கன்னி ராசிக்காரர்கள் தொழில் தொடங்கினால் அதில் சிந்தித்து உருவாக்கப்பட்ட உறுதியான அடித்தளத்தில் தான் இருக்கும். அவசரமாக பெரிய முதலீடுகள் செய்யாமல் சிறிய அளவில் தொடங்கி அதை மெதுவாக வளர்க்கும் தன்மை இவர்களுக்கு உண்டு. கணக்கு, தரம், ஒழுங்கு ஆகியவற்றில் மிகுந்த கவனம் செலுத்துவதால் இவர்களின் தொழில் நம்பிக்கைக்குரியதாக பெயர் பெறும். கல்வி சார்ந்த நிறுவனங்கள், மருத்துவம், ஆலோசனை, கணக்கியல், ஐடி சேவைகள், எழுத்து மற்றும் பயிற்சி துறைகள் போன்றவற்றில் கன்னி ராசிக்காரர்கள் சிறப்பாக முன்னேறுவார்கள். ஆரம்பத்தில் சிரமம் இருந்தாலும் பொறுமையுடன் தொடர்ந்தால் நீண்ட காலம் நிலைக்கும் வெற்றிகளை அடைவார்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு யோகம் பெரும்பாலும் வேலை, கல்வி அல்லது பயிற்சி தொடர்பாக அமையும். சுற்றுலா போல் திடீர் பயணம் அல்ல, வாழ்க்கை மாற்றும் அனுபவமாக அந்த பயணம் இருக்கும். வெளிநாட்டில் அவர்கள் பெறும் அறிவு, அனுபவம், தொழில்நுட்ப திறன்கள் பின்னர் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக அமையும். சிலர் வெளிநாட்டில் நீண்ட காலம் தங்கி வேலை செய்வார்கள். சிலர் குறுகிய கால பயணங்களின் மூலம் பெரிய வாய்ப்புகளை பெறுவார்கள். எந்த வழியாக இருந்தாலும் வெளிநாடு தொடர்பான அனுபவங்கள் கன்னி ராசிக்காரர்களின் சிந்தனை வட்டத்தை பெரிதாக்கும். கன்னி ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்துபவர்கள். ஆனால் அதிகமாக யோசிக்கும் பழக்கம் காரணமாக மன அழுத்தம் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. சிறிய உடல் பிரச்சனைகளையும் பெரிதாக எடுத்துக்கொண்டு மனதில் வைத்துக் கொள்வார்கள். அதனால் ஒழுங்கான உணர்வு, நேரத்திற்கு உறக்கம், சிறு உடற்பயிற்சி ஆகியவை இவர்களுக்கு மிகவும் அவசியம். யோகா, தியானம், நடைப்பயிற்சி போன்றவை கன்னி ராசிக்காரர்களுக்கு சிறந்த பலன்களை தரும்.
உடல் ஆரோக்கியத்தை விட மன அமைதியை பாதுகாத்தால் இவர்களின் வாழ்க்கை இன்னும் இனிமையாகும். கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை பயணம் ஆரம்பத்தில் கடினமாக இருந்தாலும் முடிவில் திருப்தி தரும் வகையில் அமையும். அவர்கள் செய்த உழைப்புகள், எடுத்த முடிவுகள், கடைபிடித்த ஒழுக்கங்கள் அனைத்தும் ஒரு கட்டத்தில் நல்ல பலனை தரும். பிறருக்கு ஆலோசனை வழங்கும் நிலை, இளம் தலைமுறைக்கு வழிகாட்டும் பொறுப்பு போன்றவை இவர்களுக்கு கிடைக்கும். பணம், சொத்து, மரியாதை அனைத்தையும் விட நாம் சரியான வாழ்க்கை வாழ்ந்தோம் என்ற மன நிறைவேதான் கன்னி ராசிக்காரர்களின் மிகப்பெரிய வெற்றி. அதாவது கன்னி ராசிக்கு உங்கள் ராசிநாதனாகிய புதன் 4வது வீட்டில் 3 கிரகங்களுடன் இருக்கும் போது இந்த புத்தாண்டு பிறக்கிறது. மறைந்து கிடந்த திறமைகள் வெளியில் வர ஆரம்பிக்கும். உங்களிடம் இவ்வளவு திறமையா என பிறர் சொல்லும் வகையில் வாழ்க்கை இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் பணவரவு அற்புதமாக இருக்கும். வீண் செலவுகள் இருந்தாலும் இரட்டை வருமானம் வரும் வாய்ப்புகளும் உள்ளது. வேலையில் இருந்து கொண்டே கூடுதல் வருமானம் வரும் வேலைகளை செய்வீர்கள். குரு பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதம் பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அமரப்போவதால் அந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாகவே இருக்கும். திடீர் பணவரவு, செல்வாக்குகள் ஏற்படும். சகோதரர் வகையில் நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடி வரும். நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. புதிய தொழில் தொடங்கும் யோகங்களும் உண்டாகும். இந்த மாதம் வரை உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் குரு பகவான் போய் மறைகிறார். அந்த காலகட்டத்தில் ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு விவாதங்கள் வந்து போகும். இந்த மாதத்தில் வண்டி வாகனங்களை பார்த்து பயன்படுத்துவது நல்லது. சிறு சிறு விபத்துகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சுக்கிர பகவான் பலவீனமாவதால் கவனமாக இருக்க வேண்டும். கண்டகசனி இந்த ஆண்டு முழுவதும் இருப்பதால் கணவன் மனைவிக்குள் சந்தேகத்தால் சங்கடங்கள், பிரச்சனைகள், மனக்கசப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவி கொடுத்த தவறான தகவல்களை நம்பாமல் இருப்பதும் நல்லது. வியாபாரத்தில் கூட்டு தொழில் செய்யாமல் இருப்பதும் நல்லது. தனித்து தொழில் செய்வது லாபத்தை அள்ளி கொடுக்கும். வெளிநாடு செல்லும் யோகங்கள் ஏற்படும். வியாபாரம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதத்தில் கிடைக்கும் யோகங்கள் ஏற்படும். பிள்ளைகளின் திருமணம் சிறப்பாக முடியும். சொத்துக்கள் வாங்கும் யோகங்கள் உண்டாகும். ஸ்ரீ விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருநங்கைகளுக்கு உதவுவது, தேங்காய் தானமாக கொடுப்பது நற்பலன்களை அள்ளித்தரும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்தில் புதன் அமர்வதால் மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும். 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்ப்பதால் வெளியூர் வெளிநாடு பிரயாணம் உண்டாகும். வண்டி வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். முக்கியமான இன்டர்வியூக்கள் மூலம் கால் லெட்டர்கள் வரும். நல்ல வார்த்தைகள் கிடைக்கும். நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். வரவேண்டிய பணங்கள், செக்குகள் வந்து சேரும். கம்யூனிகேஷனில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். எலக்ட்ரிக்கல் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வண்டி வாகனங்களில் பழுதுகள் வரும் வாய்ப்புகள் உள்ளது. தாயின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் நடக்கும் விஷயங்கள் அவ்வளவு சரியாக இல்லாமல் இருப்பதும் என்பதால் கவனம் தேவை. வீட்டில் அக்னி தொடர்பான பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் கவனமாக இருப்பதும் நல்லது. இரத்த பந்த உறவுகள், நிலத்தில் பிரச்சனை என்பது போன்ற மாதமாக இருக்கும். பிபி, சர்க்கரை, கொழுப்பு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. இரத்தத்தில் பரவும் தொற்றுநோய் பாதிப்புகளிலிருந்து மிகுந்த கவனமாக இருப்பதும் நன்மை. இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும்.
வாகனத்தில் மாற்றம், வீடு மாற்றம், நிலமாற்றம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றங்கள் உண்டாகும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். விட்டமின் டி, கால்சியம் தொடர்பான பிரச்சனைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். வேற்று மொழி மனிதர்கள், வேற்று மதத்தினரால் அதிகமாக பயணங்கள் ஏற்படும். அதனால் நல்ல யோகமும் ஏற்படும். சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் நிம்மதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள், யோகங்கள் ஏற்படும். நவக்கிரகத்தில் உள்ள சனி பகவான் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக சிறிய ஆலோசனை, சிறிய வேலைகளில் அவர்களுக்கு உதவுவதன் மூலம் உங்கள் துணையுடன் இணக்கமான நாளாக இருக்கும். நீங்கள் இருவரும் ஒன்றாக செய்யும் செயல்களில் கவனம் செலுத்துங்கள். பாராட்டுகளை பெறுவீர்கள். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் தனிநபர்கள் தங்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தவரை கண்டறியக்கூடும். நீங்கள் தனிமையில் இருந்தால் ஒருவருடன் நட்பாக பேசுவது ஒரு நல்ல பிணைப்பை உருவாக்கும். தேவையற்ற முறையில் நேர்மையும் நிதானமும் நம்பிக்கைகளை வளர்க்கும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் சக ஊழியர்களுக்கு முடிந்தவரை உதவுங்கள். புதிய விஷயங்களை உயர் அதிகாரிகளிடமிருந்து கற்றுக்கொள்ள மறக்காதீர்கள். மிகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் வேலை செய்யுங்கள். அது மட்டுமில்லாமல் உங்கள் வேலையை சிறப்பாக முடிக்க என்ன செய்ய வேண்டியவை பட்டியலை உருவாக்குங்கள். நீங்கள் அமைதியாக இருந்து பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். உங்கள் யோசனைகளை குழுவுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் வழிகாட்டுதல் கேட்க தயங்காதீர்கள். ஒரே நேரத்தில் பல பணிகளை தொடங்குவதை தவிர்க்கவும். உங்கள் வரவு செலவு திட்டத்தில் கவனமாக செயல்பட்டால் பணத்தை சேமிக்க திட்டங்கள் எடுப்பதும் நல்லது. கூடுதல் பணம் சம்பாதிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தால் மெதுவாக தொடங்குங்கள். நீங்கள் ரீதி ரீதியாக ஏதாவது வாங்க திட்டமிட்டால் அவசரப்படுவதை மறந்துவிடுங்கள். உங்கள் மாதாந்திர செலவுகள் மற்றும் வருவாயை சரிபார்க்க மறக்காதீர்கள். வீணாவதை குறைக்கவும் பொருட்களை மீண்டும் பயன்படுத்தவும் எளிய வழிகளை நீங்கள் தேட வேண்டும். உங்கள் முன்னேற்றத்தை நீங்கள் தொடர்ந்து மதிப்பாய்வு செய்ய வேண்டும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளுக்காக உங்கள் மருத்துவரை தவறாமல் கலந்தாலோசிப்பதும் நன்மைகளை தரும். உங்கள் கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் இருப்பின் வேலைக்கு நடுவே அவ்வப்போது நீங்கள் குறைந்தது 10 நிமிடங்கள் ஓய்வெடுக்க வேண்டும். புதிய காற்றையும் சூரிய ஒளிகளையும் பெற வெளியே செல்ல மறக்காதீர்கள். எளிதில் செரிமானமாகும் காய்கறிகளை சாப்பிடுங்கள். உங்கள் உடலின் அறிகுறிகளை கவனியுங்கள். அன்றாட வழக்கத்தை எளிமையாக வைத்திருங்கள். ஏனென்றால் உங்கள் தன்னம்பிக்கை இனிவரும் மாதங்களில் அதிகமாக இருக்கும். ஒரு சிறிய நடைப்பயணம் உங்கள் ஆற்றலை இன்னும் அதிகரிக்கும். உங்களுக்கு புத்திசாலித்தனமான ஆலோசனைகளை வழங்குபவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். பண விஷயங்களில் கவனமாக அணுகுமுறையை கடைபிடிக்கவும். உங்கள் கவனத்தை ஈர்க்கும் சக்தி வாய்ந்த ஆற்றல் உள்ளது. நீங்கள் திருமணமாகாதவர்களுக்கு சில எதிர்பாலின நண்பர் காதலியாக மாற வாய்ப்புகள் உண்டு. உங்கள் துணையை சிறப்பாக உணர வைக்க இனிமையானது பேசுவதும் அவர்களின் சிறிய விஷயங்களை பாராட்டுவது நல்லது. காதல் விஷயங்களில் மென்மையும் நெருக்கமும் ஒரு நேர்மையான பதிலை கொண்டு வரும். பெரிய திட்டங்கள் தேவையில்லை. அதிகப்படியான நாடகங்களை தவிர்க்கவும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு கடினமான பணிகளில் அவசரப்படுவதை தவிர்க்க வேண்டும்.
புதிய பொறுப்புகளுக்கு வழிவகுக்கும். எந்த வேலைகளை முதலில் செய்ய வேண்டும், முக்கிய பணிகளை நம்பகமான சக ஊழியர்களை பிரித்து கொடுத்து முன்னேற்றத்தை சரிபார்க்கவும். இது அவர்களின் மன உறுதியை அதிகரிக்கும். வேலையில் உள்ள சிறிய சிக்கல்களை தீர்க்க உங்கள் தொடர்பு திறன்களை பயன்படுத்தவும். அலுவலகத்தில் செய்திகளை அனுப்புவதற்கு முன் உண்மைகளை சரிபார்க்கவும். உங்கள் பில்கள் மற்றும் சந்தாக்களை கவனமாக மதிப்பாய்வு செய்யுங்கள். செயல்களில் தவறுகள் இல்லாமல் இருப்பதையும் ஸ்திரத்தன்மையை பராமரிப்பதையும் உறுதி செய்யும் சிறிதளவு சேமிப்பது போன்ற புத்திசாலித்தனமான நிதி தேர்வுகளை இன்று செய்வது எதிர்கால திட்டமிடலுக்கு உதவும். கூடுதல் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் முக்கிய விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படவும். அதை பொறுத்து நிதி முடிவுகள் தெளிவாகும். சந்தாக்களை மதிப்பாய்வு செய்து தேவையற்றை ரத்து செய்யவும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு எளிதில் செரிமானக்கூடிய லேசான மற்றும் சைவ உணவுகளை சாப்பிட முயற்சி செய்யுங்கள். உங்கள் உணவில் பழங்கள், முழு தானியங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்து கொள்ளுங்கள். எளிய தினசரி பழக்க வழக்கங்களை பின்பற்றினால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். இரவில் கனமான சிற்றுண்டிகளை தவிர்க்கவும். உங்களின் வழக்கமான நடைமுறை மற்றும் ஓய்வு உங்கள் ஆற்றலை பராமரிக்கும். உங்கள் தசைகளை வலுவாக வைத்திருக்க லேசான நடைப்பயிற்சி அல்லது எளிய நீட்சி பயிற்சிகளை செய்யுங்கள். உங்கள் தோள்களை நீட்டி பயிற்சி செய்யுங்கள். உங்கள் ஆற்றலை அதிகரிக்கும் மற்றும் பணிகளில் கவனம் செலுத்த உதவும். மேலும் இந்த ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கும். வேலையில் இருப்பவர்கள் தொழில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளை பெறுவார்கள். மேலும் மன ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். சொந்த தொழிலில் இருப்பவர்கள் பெரிய நிதி சிக்கல்களை சந்திக்க மாட்டார்கள். செல்வங்கள் பெருகும். குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களுக்குள்ளேயே மறைந்து கிடக்கும் ஆழமான அறிவாற்றல் மற்றும் மன வலிமை. வெளியில் பார்க்கும் போது அமைதியானவர்களாகவும் சாதாரணமாகவும் தோன்றினாலும் உள்ளுக்குள் அவர்கள் அனைத்தையும் கணக்கிட்டு ஒப்பிட்டு எதிர்காலத்தை முன்கூட்டியே திட்டமிடும் திறன் கொண்டவர்கள். எந்த பிரச்சனைகளையும் வந்தாலும் பதற்றப்படாமல் அதை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து தீர்வு காணும் அபூர்வமான திறன் இவர்களுக்கு உண்டு. இந்த மறைந்துள்ள சக்தி தான் பல நேரங்களில் கன்னிராசிக்காரர்களில் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் அமைதியாக வெற்றி பெற செய்கிறது. கன்னிராசிக்காரர்கள் நேரடியாக சண்டையிடுவதிலும் குரல் உயர்த்துவதிலும் விருப்பம் இல்லாதவர்கள். ஆனால் யாராவது தேவையற்ற எதிர்ப்பை உருவாக்கினால் அவர்கள் அதனை அறிவின் மூலம் பொறுமையின் மூலம் சமாளிப்பார்கள். பகைவர்களின் பலவீனங்களை உணர்ந்து சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கும் தன்மை இவர்களுக்கு உண்டு. அவசரமாக பதிலடி கொடுக்காமல் காலம் வந்தால் இயல்பாகவே எதிர்ப்பக்கம் தோல்வியடையும் வகையில் சூழ்நிலைகளை அமைப்பார்கள். இதனால் கன்னி ராசிக்காரர்களின் வெற்றி பெரும்பாலும் அமைதியாகவும் பேசப்படாமல் இருந்தாலும் ஆழமாகவும் நீடித்ததாகவுமே இருக்கும். கன்னிராசி ஆண்கள் வாழ்க்கையில் பொறுப்பு, ஒழுக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை முதன்மை இடத்தில் வைப்பவர்கள். குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், தங்கள் கடமைகளை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற உணர்வு அவர்களை இடையறாது உழைக்க வைக்கும். வெளிப்படையாக உணர்ச்சிகளை காட்ட மாட்டார்கள். ஆனால் தங்கள் செயல்களில் அன்பை நிரூபிப்பார்கள். வாழ்க்கையில் சிறிய வெற்றிகளை மதித்து அதிலிருந்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். சில நேரங்களில் அதிகமாக யோசிக்கும் பழக்கம் இவர்களை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கினாலும் பொறுமையும் சுய கட்டுப்பாடும் அவர்களை மீண்டும் சரியான பாதைக்கு கொண்டு வரும். கன்னிராசி பெண்கள் அறிவிலும் சிந்தனையிலும் மிகவும் முதிர்ச்சி அடைந்தவர்கள்.
வீட்டையும் வேலைகளையும் ஒரே நேரத்தில் சிறப்பாக சமாளிக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து பொருத்தமான வார்த்தைகளால் தான் கருத்து தெரிவிப்பார்கள். குடும்பத்தின் ஒழுங்கு, சுத்தம், அமைதி ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்துவார்கள். குழந்தைகளின் கல்வி, குடும்பத்தின் எதிர்கால திட்டங்கள் போன்றவற்றில் முனைப்புடன் செயல்படுவார்கள். மென்மையான வெளிப்பாடு இருந்தாலும் தேவைப்பட்டால் உறுதியான முடிவுகளை எடுக்கும் வலிமை இவர்களிடம் நிறைந்திருக்கும். கன்னி ராசியின் அதிபதி புத்தன் என்பதால் அறிவு, பேச்சு, கணக்கு, எழுத்து, தொடர்பு திறன் போன்றவை இயல்பாகவே இவர்களுக்கு அருளாகவே கிடைக்கும். புத்தன் வலுவாக இருக்கும் காலகட்டங்களில் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்கள் காணப்படும். கல்வி, தொழில், வர்த்தகம், ஆலோசனை போன்ற துறைகளில் சிறந்த வாய்ப்புகள் உருவாகும். புத்தனின் அருள் சரியாக கிடைக்கும் போது கன்னி ராசிக்காரர்கள் எடுக்கும் முடிவுகள் பெரும்பாலும் சரியான பாதையிலேயே இருக்கும். ஏனென்றால் வயது கூட கூட கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு ஆழமான புரிதலுடன் பார்க்க தொடங்குவார்கள். தங்கள் அனுபவங்களின் மூலம் பிறருக்கு ஆலோசனை வழங்கும் நிலைக்கு உயர்வார்கள். இளம் தலைமுறைக்கு எப்படி வாழ்க்கையை கட்டமைக்க வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டாக காட்டும் மனிதர்களாக மாறுவார்கள். பணம், சொத்து, பதவி எல்லாவற்றையும் தாண்டி பிறர் மனதில் நல்ல பெயர், மரியாதை, நம்பிக்கை ஆகியவற்றை உருவாக்குவதே கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் உச்ச சாதனையாகவே அமையும். அதிலும் முக்கியமாக கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கர்ம பலன் மிகவும் தெளிவாக செயல்படும். இவர்கள் செய்த நல்லதும் கெட்டதும் கால தாமதம் இருந்தாலும் நிச்சயமாகவே பலனாகவே திரும்பி வரும். பிறருக்கு உதவி செய்தால் அது பல மடங்காக வாழ்க்கையில் திரும்பி வரும். அதே போல தேவையில்லாமல் ஒருவரை விமர்சித்தால் அதற்கான அனுபவ பாடமும் கிடைக்கும். இதனால் கன்னிராசிக்காரர்கள் வயது கூட கூட எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை வாழ்க்கையே கற்றுத்தரும். கர்மத்தின் வழியாக இவர்களுக்கு பொறுமை, பணிவு, விவேகம் ஆகியவை இயல்பாக வளர்ந்து இறுதியில் மன அமைதியை அடைவார்கள். கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில உறவுகள் திடீரென வந்து ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த உறவுகள் நட்பு, காதல் அல்லது வழிகாட்டி உறவாக இருக்கலாம். இவை சாதாரண சந்திப்புகள் அல்ல, பூர்வ ஜென்ம தொடர்புகள் கொண்டவை என ஜோதிட ரீதியாக கருதப்படுகிறது. அந்த மனிதர்கள் வாழ்க்கையில் ஒரு பாடத்தை கற்றுத்தரவே வருவார்கள். சிலர் வாழ்நாள் முழுவதும் இணைந்திருப்பார்கள், சிலர் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு விலகுவார்கள். ஆனால் அவர்கள் விட்டு செல்லும் அனுபவம் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை பாதையை மாற்றும் அளவிற்கு முக்கியமானதாகவே இருக்கும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.